ரத்தினகிரி பாலமுருகனுக்கு அரோகரா. ஞாலம் செழித்திட ஞானம் கொழித்திட காலம் வாழ்த்திட காயம் வீழ்த்திட. ஞாலம் செழித்திட ஞானம் கொழித்திட காலம் வாழ்த்திட காயம் வீழ்த்திட. ஆலம் முறித்திட ஆன முருகா, ஆலம் முறித்திட ஆன முருகா. பாலம் அமைத்த பாலமுருகா, பாலம் அமைத்த பாலமுருகா. சொல்லும் நீயே பொருளும் நீயே வில்லும் நீயே அம்பும் நீயே. சொல்லும் நீயே பொருளும் நீயே வில்லும் நீயே அம்பும் நீயே. அல்லும் பகலும் அருகில் இருப்பாய், அல்லும் பகலும் அருகில் இருப்பாய். பரம்பொருளான பாலமுருகா, பரம்பொருளான பாலமுருகா. சத்தியம் காக்கும் சக்தியின் மைந்தா, சித்தம் நிறைந்த சிவனின் புதல்வா. சத்தியம் காக்கும் சக்தியின் மைந்தா, சித்தம் நிறைந்த சிவனின் புதல்வா. ரத்தினகிரியில் அமர்ந்த குமரா, ரத்தினகிரியில் அமர்ந்த குமரா. பக்தரை காக்கும் பாலமுருகா, பக்தரை காக்கும் பாலமுருகா. வேலூர் குன்றில் வேலை ஏந்தி நாளும் அருளை நல்கும் கந்தா. வேலூர் குன்றில் வேலை ஏந்தி நாளும் அருளை நல்கும் கந்தா. பாலும் பழமும் படைப்போம் உனக்கு, பாலும் பழமும் படைப்போம் உனக்கு. பாவம் போக்கும் பாலமுருகா, பாவம் போக்கும் பாலமுருகா. ரத்தினகிரி பாலமுருகனுக்கு அரோகரா.